Solid, liquid and gas, திட, திரவ, காற்று இதெல்லாம் இருந்தாதான் சவுண்டு, ஒலி அப்படிங்கிறது டிராவல் ஆகும். பூமியில இது இருக்கு, ஆனா ஸ்பேஸ்ல இதெல்லாம் இல்ல. அப்படி இருக்கும்போது சூரியன் உட்பட மற்ற கிரகங்களுடைய சவுண்ட்ஸை எப்படி நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் ரெக்கார்ட் பண்ணாங்க? ஒருவேளை ஸ்பேஸ்ல சத்தம், சவுண்ட் அப்படிங்கிறது உண்மையிலே டிராவல் ஆகுமோ?
அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே விண்வெளியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களோட சத்தங்களை இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க நீங்கள். ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர்.
சவுண்ட் அப்படிங்கிறது முதல்ல எப்படி உருவாகுது? நம்ம பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நம்ம காதால கேட்கக்கூடிய எல்லா சவுண்ட்ஸுமே ஒரு விதமான வைப்ரேஷன், ஒரு அதிர்வை தான் உருவாக்குது. இந்த அதிர்வா உருவாகக்கூடியது தான் நம்ம காதால கேட்கக்கூடிய ஒலியா இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்க ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ரேடியோ அப்படிங்கிற ஒண்ணு வைப்பாங்க. ஸோ அந்த ரேடியோ கிட்ட போய் நீங்க நிற்கும் போது அதுல ஏதாச்சும் ஒரு சாங்கை ப்ளே பண்ணாங்க அப்படின்னா நம்ம பக்கத்துல நிற்கும் போது அந்த வைப்ரேஷன் நம்மளால உணர முடியும். ஸோ இந்த மாதிரி அதிர்வுகளை தான் அந்த சத்தம் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணும். இந்த அதிர்வுகள் நம்ம பூமியில இருக்கக்கூடிய காற்று, திரவம், அதுக்கப்புறம் சாலிடா இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு இதுல இந்த ஒலிகள் அப்படிங்கறத, அந்த அதிர்வலைகள் அப்படிங்கிறது டிராவல் ஆகி நம்ம வந்து அந்த சவுண்ட்ஸை வந்து கேட்கிறோம். அந்த ஒலி அப்படிங்கிறத நம்ம வந்து ஒலி வடிவத்துல உணர்றோம். பட் பூமியில நம்ம அந்த சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது டிராவல் பண்றதுக்கு ஏத்த மாதிரியான மாலிகூல்ஸ் அப்படிங்கிறது பூமியில இருக்கு. ஆனா ஸ்பேஸ் விண்வெளியில அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் கிடையாது, எந்த ஒரு மாலிகூல்ஸும் கிடையாது இந்த ஒலி டிராவல் பண்ற மாதிரி. சொல்ல போனா ஸ்பேஸ்ல வந்து 90% வந்து ஹைட்ரஜன், அதுக்கப்புறம் 9% ஹீலியம் இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய 1%ல மற்ற பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு வேக்கம், அதாவது ஒரு வெற்றிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ரொம்ப பெரிய ஒரு வெற்றிடம், எல்லா பக்கமும் வெற்றிடமா இருக்கிறது கிடையாது. ஒரு ஆட்டம் கியூபிக் சென்டிமீட்டர் அளவுல ஸ்பேஸ் முழுக்கவே ஏகப்பட்ட மாலிகூல்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹைட்ரஜன், ஹீலியம் அப்படின்னு சொல்லப்படுற மற்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு விண்வெளியில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்டம்ஸும் எல்லா மாலிகூல்ஸும் நிரம்பி இருக்கக்கூடிய விஷயங்களா தான் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் முழுமையான வெற்றிடம் இல்லை அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த கேஸ் கிளவுட்ஸா இருக்கட்டும், நெபுலா ஃபார்மேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியா இருக்கு, ரொம்ப தொலைவில். ஸோ இந்த காரணத்தினால அந்த சவுண்ட் வேவ்ஸால இதுக்குள்ள ஊடுருவி அதால டிராவல் பண்ண முடியாது. ஸோ முடியாதுங்கிறத விட அதுக்கு சான்ஸ் அப்படிங்கிறது கம்மி தான் சொல்லுவோம். ஆனால் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து என்னைக்குமே சொன்னதில்ல. சான்ஸ் இருக்கு, பட் ஆனால் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒலியோடைய அந்த அதிர்வு, அந்த சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம்ல ஒரு பகுதி தான். அதுல இருக்கக்கூடிய ரேடியோ வேவ்ஸ், அதுக்கப்புறம் மைக்ரோவேவ்ஸ், இதுலத்துலயும் அது மறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஸ்பேஸோட அந்த ரேடியோ வேவ்ஸோட லென்த் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரைக்கும் அதோடைய ரேடியோ வேவ்ஸோடைய நீளம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. சொல்ல போனா நம்மளுடைய ஸ்பேஸ்ல சத்தம் அப்படிங்கிறது கேட்குது, நம்மளால கேட்க முடியல அப்படின்னு தான் சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். இதுக்கு காரணம் ஹியூமன்ஸால நார்மலாவே மினிமம் 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் அளவிலான அந்த சவுண்ட் வேவ்ஸ், அந்த சவுண்ட்ஸை நம்மளால கேட்க முடியும், உணர முடியும். அதுக்கு மேலே போனாலும் சரி, அதுக்கு கம்மியானாலும் சரி, நம்மளால அந்த சவுண்ட்ஸை வந்து கேட்கவோ உணரவோ முடியாது. ஸோ அதே மாதிரி தான் ஸ்பேஸ்ல வந்து நம்மளால அந்த ஸ்பேஸ்ல ஏற்படக்கூடிய அந்த சத்தங்களை, ஒலியை நம்மளால கேட்கவும் முடியல, பார்க்கவும் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். பட் அந்த சத்தங்கள் அப்படிங்கிறது, அந்த சவுண்ட் அப்படிங்கிறது அலைவரிசையில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. பூமியில அங்கங்க இருக்கக்கூடிய அந்த அலைவரிசை ரிசீவர்ல அந்த சவுண்ட்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க நம்ம சயின்டிஸ்டுகள் எல்லாருமே. நம்ம பூமியை கூட எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம பூமியை தாண்டி வெளியே ஏகப்பட்ட சத்தங்கள் அப்படிங்கிறது கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அப்படி கேட்கக்கூடிய சத்தங்களை நம்ம பூமியில இருந்து ஒரு 160 கிலோமீட்டர் உயரத்துல போய் மேலே போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு சத்தமும் நம்ம காதுக்கு கேட்கவே கேட்காது. சுத்தமா வந்து சவுண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம காதுக்கு எதுவுமே உணர முடியாது. பட் இருந்தாலும் பூமியில இருக்கக்கூடிய இந்த ரிசீவர்ஸால அந்த சத்தங்களை வந்து ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ரிசீவ் பண்ணியிருக்கவும் செஞ்சிருக்காங்க. நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய வேனாரன் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடத்துல இருந்து தான் இந்த சத்தங்களை வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அந்த வேனாரன் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிறது முழுக்க முழுக்க ரேடியேஷனால கவர் செய்யப்பட்டது. பிளஸ் வந்து அயனைடு பார்ட்டிகல்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இது நம்ம பூமியோடைய அந்த ரொட்டேஷன், அதுக்கப்புறமா பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த சவுண்ட் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அப்படி கேட்கக்கூடிய சவுண்ட்ஸை தான் நம்ம நாசாவுடைய சயின்டிஸ்டுகள் வந்து அந்த ரிசீவர் மூலமா ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இப்படி அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வேவ், சவுண்ட் வேவ்ஸையும் அந்த சவுண்டை வந்து நம்மளுடைய சயின்டிஸ்டுகளை வந்து நம்ம பூமியோடைய அந்த ரொட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா அந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு வேவ்ஸ் தான் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படிங்கிறது அந்த வேனரன் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அயனைடு பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து நம்ம பூமியோட மேக்னெட் ஃபீல்டை வந்து ஆக்சிலரேட்டர் பண்ணும் போது அது மூலமா வெளிப்படக்கூடிய அந்த சவுண்ட் வேவ்ஸ் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. ஸோ அந்த சத்தங்களை உங்களால வந்து கேட்க முடியாது. அதுக்குன்னு ஸ்பெஷலான ரிசீவர்கள் இருந்தால் மட்டும்தான் அது மூலமா நம்ம கேட்க முடியும். அந்த சத்தங்கள் இப்போ உங்களுக்காக. இப்போ நீங்க கேட்டதுதான் அந்த கோரஸ் வேவ்ஸோட சத்தம். கேட்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. இந்த சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது எந்த டைம் வந்து அதிகமா வந்து கேட்கப்படுது, ரிசீவ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூரியன்ல இருந்து முதல் முதல்ல நம்ம பூமிக்கு வந்து வெளிச்சம் படும் தெரியுமா, அந்த சமயத்துல தான் நம்ம பூமிக்கு அதிகப்படியான ரேடியேஷன் அப்படிங்கிறது சூரியன்ல இருந்து வரும். அந்த சமயத்துல தான் இந்த கோரஸ் வேவ்ஸோட சத்தம் அதிகமாவே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஸோ அந்த சமயத்துல தான் இது ரிசீவ் பண்ணிருக்காங்க. என்னதான் சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியேஷன்ல இருந்து நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது பூமியை காப்பாத்தினாலும் இந்த அயனைட்ஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது அந்த ரேடியேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதுக்குள்ளே மாட்டிட்டு இருக்குல்ல, அதனால அதால தப்பிக்கிறதுக்கு முடியாது.
அந்த ஒரு ரீசன்னாலேயே அந்த சமயத்தில் அதிகமான இந்த கோரஸ் வேவ்ஸ் சவுண்ட்ஸ் அப்படிங்கிறது ரிசீவ் பண்ணப்பட்டிருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் இந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படிங்கிறது மெஜாரிட்டியான ஒரு இடத்த வந்து பிடிச்சிருந்தாலும் பூமிக்கு கிட்ட வர வர பிளாஸ்மோஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடத்துக்கிட்ட நம்ம வந்து சேருவோம். இந்த இடத்துல ஒரு விதமான வேவ்ஸ் அப்படிங்கிறது எழுப்பப்படுறதா சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். அந்த வேவ்ஸ் அப்படிங்கிறது பூமியோடைய இரவு பகல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரமும் அதிகமாக அந்த சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது எழுப்பப்படுதான். அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு ஒரு காத்து எப்படி வந்து பலமா அடிச்சா எப்படி இருக்கும் அந்த சவுண்டு, அதே மாதிரி தான் கேட்குமா. இப்போ அந்த சவுண்டை கேளுங்க. இந்த சத்தம் வந்து ஏற்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது அந்த பிளாஸ்மா ஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல அயனைட்ஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் தின்னா கொஞ்சம் அடர்த்தியா இருக்குமா. அந்த சமயங்கள்ல இந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல லீக் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அந்த கோரஸ் வேவ்ஸ் அப்படிங்கிறது அந்த பிளாஸ்மா ஸ்பியர்ல லீக் ஆகும் போது அந்த சவுண்ட் அப்படிங்கிறது அதிகமாகவே எழுப்பப்படுது. இதை தாண்டி நம்ம பூமிக்கு கிட்ட இன்னும் பக்கத்துல வர வர இன்னொரு விதமான சத்தத்தையும் வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அந்த சத்தம் விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்களே கேளுங்களேன். இந்த சத்தம் ஏற்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் ஏற்படக்கூடிய அந்த லைட்னிங் மின்னல்கள் வந்து அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த அயனைட்ஸை வந்து மறுபடியும் அயனைட்ஸாக மாற்றும் போது இந்த மாதிரியான சவுண்ட் வேவ்ஸ் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பூமியோடைய அந்த பிளாஸ்மா ஸ்பியர்னு சொல்லப்படுற அந்த பகுதிக்கு பக்கத்தில் வர வர இந்த சத்தங்களை நம்மளால் கிளியராக கேட்க முடியும் சொல்கிறாங்க. ஐ மீன் காதுகளால், நம்ம மனிதர்களால் கிடையாது, அந்த ரிசீவர்ஸால் இந்த சத்தங்களை கிளியராகவே கேப்சர் பண்ண முடியும், ரிசீவ் பண்ண முடியும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா பூமிக்கு பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் கிட்ட போக போக இப்போ முதல்ல கேட்டால் அந்த விசில் சத்தம் அப்படிங்கிறது அப்படி ரிவர்ஸில் வந்து கேட்குற மாதிரி இருக்கும் சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு பறவைகள் கத்துற மாதிரியும் பாடுற மாதிரி இருக்கும் சொல்கிறாங்க. அந்த சத்தத்தை நீங்களே கொஞ்சம் கேளுங்களேன். இப்படி முதல்ல கேட்ட அந்த விசில் சத்தம் இந்த மாதிரி ரிவர்ஸில் வந்து பறவைகள் பாடுற மாதிரியும் கத்துற மாதிரி ரிவர்ஸில் கேட்கறதுக்கான ரீசன் அப்படிங்கிறது அகைன் நம்ம பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான். சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த அதிகப்படியான ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்ம பூமியை நோக்கி வரும்போது பூமியோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டையே கொஞ்சம் வளைச்சு விட்டுரும். ஸோ அப்படி வளையும் போது அது திரும்ப வந்து வளைஞ்சு ரிட்டர்ன் ஆகி பூமி பக்கமே அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது வரும். அப்படி ரிவர்ஸில் வரும்போது தான் இந்த சத்தம் அப்படிங்கிறதும் சேர்ந்து ரிவர்ஸில் கேட்கறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவரைக்கும் நம்ம கேட்ட இந்த சத்தங்கள் எல்லாமே நம்ம பூமி ஏற்படுத்தக்கூடிய அந்த வைப்ரேஷன், அதுக்கப்புறம் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டால் ஏற்படுத்தக்கூடிய அந்த வேவ்ஸால் ஏற்படுத்தக்கூடிய அந்த சத்தங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பூமியோடைய அந்த ரொட்டேஷன் காரணமாக ஏற்படக்கூடிய சத்தங்களை தான் நம்ம கேட்டோம்.
ஸோ இதே மாதிரி ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சத்தங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு Black Hole, neutron star, அப்புறம் ஒரு காமெட் வந்து பாஸ் ஆகி போகும்போது எழுப்பக்கூடிய சத்தம், இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ஹெட்ஃபோனை காதில் வச்சு தெள்ள தெளிவாக கேளுங்க அந்த சத்தங்களை. எந்த சவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப வியர்டாக இருந்துச்சு, கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ வந்து இதே மாதிரியான வீடியோஸ்களையும் உங்களால் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கல் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். இப்போ நீங்கள் போய் சவுண்ட்ஸை கேளுங்க.